கலைஞர் அவர்களுடைய இதயத்திலே தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருந்த அருமை ஐயா முரசொலி மாறன் அவருடைய வார்ப்பெடுப்பு எல்லா நிலையிலேயும் புன்னகையை தவிர்த்து வேறு எதையும் வெளிக்காட்டாமல் இந்த நாடாளுமன்ற தேர்தலை திறம்பட நடத்துவதற்கு முழு காரணமாக இருந்த அருமையண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்களே, எல்லாரும் ஒரு தடவை ச-, சவுண்டாக கை தட்டலாம். நம்ம ஆளுங்க திடீர் திடீர்னு பஞ்சத்தை ஏற்படுத்துவாங்க. முதல் முதலாக வந்தார் இந்த மேடைக்குன்றதில் பெருமையாக இருந்தது. எனக்கு வருத்தம், முதல் முதலாக அவர் இந்த மேடைக்கு வர்றாரு, அவர் ஒரு படத்தை எங்கேயுமே போடாமல் வானொலி விட்டா போல், அது ஒரு வருத்தம். ஆகவே நாம் நம்முடைய இயக்கத்தை சார்ந்த முன்னணியரை மதிப்பு மதித்தால்தான் மற்றவர்களும் அதற்குண்டான மரியாதையை தானாக தருவார்கள் என்பதை அனைத்து நிர்வாகிகளும் நெஞ்சிலே ஏந்தி இந்த இனிய நிகழ்ச்சிக்கு முதல் மேடையாக நேற்றைக்கு நம்முடைய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களும் பங்கேற்ற நிகழ்ச்சி தான் நாடாளுமன்ற வெற்றிக்கு பிறகு முதல் மேடை என்றார். அந்த மேடையிலே பங்கேற்ற நம்முடைய வடசென்னையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் இதுதான் வெற்றி பெற்ற பிறகு முதல் மேடை என்றார். நம்முடைய அருமை அண்ணன் புன்னகை மன்னன் நம்முடைய மாவட்டத்திற்கு சொந்தமான தயாநிதி மாறன் அவர்களும் வெற்றி பெற்ற பிறகு இதுதான் முதல் மேடை என்றால், ஆம், திராவிட முன்னேற்ற கழகம் கிழக்கிலிருந்து தான் தோன்றியது. ஆகவே கிழக்கு மாவட்டத்திற்கு நாடா வெற்றி வேட்பாளர் அனைவருக்கும் மேடை அமைப்பு தான் இந்த மாவட்டத்தினுடைய தலையாய கடமை என்பதை அருமை நண்பர் நம்முடைய வெற்றி அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்துகின்ற ஒரு ஆட்சி உண்டென்றால் அது திராவிட மாடல் ஆட்சி தான். குறிப்பாக நம்முடைய தலைவர் அவர்கள் உயிரினும் மேலான தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு விளையாட்டுத்துறையிலே பல்வேறு புரட்சிகளை செய்தார். அதற்கு ஏவுகணையாக நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய அருமையண்ணன் Udhayanidhi Stalin அவர்களை நியமித்தார். அன்றைய தினமே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரையும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளராக அன்றைய தினமே நியமித்தார். அதிலிருந்து மேலும் உத்வேகம் அடைந்து புத்துணர்ச்சியோடு கோலோ போட்டி முதல் ஆசியாவிலே நடைபெற்ற கிரிக்கெட் போட்டி முதல் ஏன் உலகமே திரும்பி பார்க்கின்ற செஸ் விளையாட்டு போட்டி முதல் அனைத்து போட்டிகளையும் தமிழ்நாட்டிலே நடத்தி உலக அரங்கிலே விளையாட்டு போட்டியை தமிழகத்தின் பக்கம் திருப்பி பார்த்து வைத்த பெருமை தலைவர் தளபதிக்கு உண்டு. நம்முடைய இளைஞரினுடைய செயலாளர் அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு உண்டு. அந்த துறையை பொறுப்பேற்ற பிறகு இவராலும் இப்படி செய்ய முடியுமா, ஏதோ மாவட்ட செயலாளர் இருக்கின்ற நாம் தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவோம் என்ற நிலையை மாற்றி சேப்பாக்கத்திலே ஒரு அருமையான ஹைடெக் ஒரு விளையாட்டுப் போட்டியை அருமை அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் நடத்தி காட்டினார். அன்றைய தினம் மிகப்பெரிய வியப்பு எனக்கு கூட. இவர் வந்து நிகழ்ச்சியை நடத்த மாட்டார், இவர் நடத்துகின்ற நிகழ்ச்சியா இது என்று புருவத்தை உயர்த்துகின்ற அளவிற்கு அதை தொடர்ந்து மாவட்ட வாரியாக மாநில வாரியாக பல்வேறு போட்டிகளை நடத்தி இன்றைக்கு அனைத்து அணிகளுக்கும் இளைத்த அணி எங்கள் அணி இல்லை என்ற வகையிலே இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணிக்கு போட்டியாக விளையாட்டு மேம்பாட்டு அணியை உருவாக்கி இருக்கின்ற அருமை அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.